உபாகமம் 15:14 எடுங்க. முந்தின வசனம் 14. 14 நான் வாசிக்கிறேன். 22. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் பயந்திருக்க பழகும்படிக்கு. நல்ல வார்த்தையை நோட் பண்ணிக்காங்க. தேவனுக்கு எப்பொழுதும் பயந்திருக்கிறதுக்கு பழகணுமா? ஆமாம், அதுக்கு தான் என்ன செய்யணுமானா, உன் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் பயந்திருக்க பழகும்படிக்கு வருஷந்தோறும் நீ விதைக்கிற விதைப்பினாலே வயல் விளையும் எல்லா பலனிலும் தசம பாகத்தை பிரித்து. எத்தனை பேர் புரியுது? அன்னைக்கு தசம பாகம், சரிங்களா? இன்னைக்கு உற்சாகமாக கொடுக்கிறது. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உடையவர் அப்படின்னா, ஆமாம், இப்படி தான் டைட்டிலே போடணுன்ட்டு இருந்தேன். காணிக்கை கொடுப்பவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்கிறவர்கள். ஆமென். நம்ப முடியுதா? நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் பயந்திருக்க பழகும்படிக்கு வருஷந்தோறும் நீ விதைக்கிற விதைப்பினாலே வயலின் விளையும் எல்லா பலனிலும் தசம பாகத்தை பிரித்து. அப்படின்னா வருஷம் வருஷம் நீ ஒவ்வொரு முறையும் அறுவடை பண்ணும்போது அதுலேருந்து பிரித்து எடுக்கணும்னு சொல்கிறார். புரியுதா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் தான் நிறைய பேர் தவறி போயிடுறாங்க, விழுந்து போயிடுறாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு தேவனுடைய ராஜ்யம், ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கிற சபைக்கு ஃபஸ்ட்டு நாம் சுவிசேஷம் அறிவிக்கணும். புரியுதுங்களா? ஆமே. நம்ம எல்லாரும் சுவிசேஷம் அறிவிப்பது நம்ம எல்லார் மேலே விழுந்த கடமை. ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த நல்ல ஏசப்பா அறிந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நம்ம கிருபையில் இருக்கிறோம். நம்ம மேலே தான் ரொம்ப கடமை இருக்குது. ஆமாம், அவங்க சுவிசேஷங்கிற பேரில் நிறைய பேரை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தான் உண்மையிலே நற்செய்தி சொல்கிறீங்க. அப்படியா பிரதர் அப்படின்னீங்கன்னா, ஆமாம். எடுத்துக்காட்டு வேணுமா, ரெஃபரன்ஸ் வேணுமா? பழைய ஏற்பாட்டில் 12 ஊழியக்காரங்களில் வேவு பார்க்க போனதில் 2 பேர் நற்செய்தியை சொன்னாங்க, 10 பேர் துர்ச்செய்தியை சொன்னாங்க. அந்த துர்ச்செய்தியை கேட்டு அத்தனை பேர் செத்தாங்க. நற்செய்தியை விசுவாசித்தவர்கள், ஆமாம், விசுவாசிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. அந்த 2 பேர் அவங்களும், அது போக இந்த செத்தவனுடைய பிள்ளைகளும் அந்த தேசத்தை, வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை சுதந்திரித்தார்கள். இப்போ புரியுதா? அப்படித்தான் துர்ச்செய்தியை பரப்பி நிறைய பேர் கொண்டுகிட்டு இருக்கிறாங்க மக்களை. அதன் மத்தியிலே நம்ம தான் நற்செய்தியை பரப்பிட்டு இருக்கிறோம். ஆமேன். அதனால் ஆமேன், இது உங்கள் மேலே இருக்கிற கடமை, மறந்துடாதீங்க சுவிசேஷம் அறிவிப்பது. ஆமேன். ஆனால் நம்ம ஆட்களுக்கு ஏழைக்கு உதவுறதுல தான் பெரிய வள்ளல் மாதிரி இறக்கம் இறக்கம் இறக்கம். முதல்ல தேவனுடைய நாம் அறிந்த இந்த நல்ல சத்தியம் இன்னும் உலகம் முழுவதும் பரவட்டும்னு முதல்ல சபைக்கு காணிக்க அனுப்பி பழகுங்க. அதுக்கு பிறகு ஏழைகளெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? இங்கே தான் இடறி போயிடுறோம். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாப்புல, ரெகுலராக ஊழியத்துக்கு கொடுத்துட்டு இருந்த மனுஷன் திடீர்னாப்புல ஸ்டாப் பண்ணிட்டாப்புல. என்னன்னு கேட்குறேன், அது 2-3 ஏழைகளுக்கு கொடுக்குறேன், அதனால ஊழியத்துக்கு காசு அனுப்ப முடியல அப்படின்னாப்புல. ஆரப்பா, சரி ரைட், நம்ம தான் கட்டாயப்படுத்துறதே கிடையாது. ஆமாம், விளைவு என்ன? ஊழியம் சூப்பராக டெவலப் ஆயிட்டு. நான் சொல்கிறது நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சூப்பராக வந்துட்டுருக்குறோம், நம்ம இன்னும் நல்லா வந்துட்டுருக்குறோம், இன்னும் உருவாகி போயிட்டே இருக்கிறோம். ஆமாம், அவர் அப்படியே தான் இருக்கிறாப்புல. எத்தனை பேர் புரியுது? அதான் சொல்கிறேன், இதில் தான் விழுந்து போயிடுவாங்க நிறைய பேர். பிசாசு இதில் தான் வஞ்சித்துருவான். ஏதாவது துரு உபதேசத்தை கொண்டு வந்து திணிச்சு மக்களை கெடுத்துருவான். ரைட், நீங்கள் நல்ல தெளிவாக இருங்க. இங்கே ஃபஸ்ட்டு போட்டிருக்கு பாருங்க. ஆமேன், ஹல்லேலூயா. 3ஆம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்களில் வைக்க கடவாய். லேவியனுக்கு உன்னோடு பங்கு சுதந்திரம் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவியும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. அப்பொழுது உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கையை தட்டி, கையை தட்டி. இப்போ புரியுதா? இது பழைய ஏற்பாடு தானே பிரதர், இது எப்படி இப்போ ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சில பேர் வந்துடுவாங்க. இது நியாயப்பிரமாணம்ல, இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய இருதய விருப்பம் இது. எப்படின்னா, ஆமாம், இதுக்கான வசனத்தை காட்டுறேன். ஆமேன். இப்போ ஒரு வசனம் எடுங்க, புதிய ஏற்பாட்டில். பழைய ஏற்பாடு தானே பிரதர் அப்படின்னீங்க இல்லையா? புதிய யாருக்காவது அப்படி தோணுச்சுன்னா புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் காட்டுறேன் உங்களுக்கு. கலாத்தியர் 6வது அதிகாரம் 6வது வசனம். இந்த வசனத்தை பார்த்தாவது மனம் திரும்புங்க சிலர். ஆமீன். பலர் அல்ல, சிலர். ஆமீன். மேலும் பைபிள் தெளிவாக இருக்கு. திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன், ஏற்கனவே சொல்லி தந்திருக்கிறேன். உபதேசிக்கப்படுகிறவன்னா இந்த பிரசங்கத்தை கேட்குற எல்லாரும். ஆமேன். ஆமாம், எல்லாரும். உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு, உபதேசிக்கிற எனக்குன்னா ஊழியத்துக்கு, நீங்கள் எனக்கெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்ம ஊழியத்துலேருந்து இன்னைக்கு நான் உபதேசிப்பேன், நாளைக்கு வேற ஒருத்தர் உபதேசிப்பாங்க, சரிங்களா? ஆமாம், பாருங்கள், இப்போவே 3 பேர் உபதேசிக்கிறோம் ஆண்டவர் கிருபையில். ஆனந்திக்கா ஒன்று, ஜான்சன் பிரதர் ஒன்று, அப்படி தான் சொல்ல வரேன். ரைட், மொத்தத்தில் சபை. ரைட். மேலும் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன், நல்ல சத்தியத்தை கேட்குறீங்க, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, சூப்பர் பிரதர், நெஞ்ச தொட்டுட்டு பிரதர், என் வாழ்க்கையை மாற்றிட்டு பிரதர் அப்படின்னு. அப்போது உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். எத்தனை பேர் புரியுது? ஏன் தெரியுமா? சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னா உன் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும், எவ்வளோ பிரச்சனையும் எது கூட நின்றுச்சு? சொந்த பந்தங்கள். ஆமாம், சொந்த பந்தங்கள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆறுதல் தேறுதல் சொல்லும். ஆமாம், அது நமக்கு நிரந்தரமான முடிவு கிடையாது, நிரந்தரமான தீர்வு கிடையாது. தேவனுடைய சமூகம் தானே நமக்கு விடுதலை. எத்தனை பேர் புரியுது? தேவனே சொன்னது, திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவர்கள். இந்த வார்த்தையை கேட்டு, அதான் சொல்கிறேன், இந்த பிரசங்கத்தை கேட்டு எவ்வளோ பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆனீங்களோ அது எல்லாம் தான் அதை குறிக்குது. ஆமேன். உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மையிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். ஏன் அப்படின்னா, எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை மட்டும் இல்லைன்னா நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையே கிடையாது, வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்க மாட்டோம். மரணம் விளிம்பில் போய் தான் தப்பிச்சு வந்திருப்போம். புரியுதுங்களா? மறிச்சு கூட போயிருந்திருப்போம். அவ்வளோ பிரச்சனைகள் நான்லாம் நிறைய ஃபேஸ் நான் பார்த்துருக்குறேன் இல்லையா? நம்ம ஊழியத்தில் எத்தனையோ பேர் எவ்வளோ விரக்தியாக பேசினதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஆமேன், ஆமேன். ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ பிரச்சனை. அந்தந்த சிச்சுவேஷனில் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாது. அந்த ப்ரெஷர், அந்த நெருக்கடி, அந்த கஷ்டத்துக்கு வேறு எந்த மனுஷன் ஆறுதல் சொன்னாலும் தகாது. அது அவங்கள தேற்றவே தேற்றாது. தேவனுடைய வார்த்தை மட்டும்தான் அவங்கள தேற்றும். அதுதான் அவங்கள வாழ வைக்கும், அதுதான் அவங்கள விடுதலை ஆக்கும். அப்படிதான் தேவன் செஞ்சிட்ருக்கிறார். அதனால தான் பாருங்க, உபதேசிக்க படுகிறவர்கள் உபதேசிக்கிறவர்களுக்கு சகல நன்மையில பகிர்ந்து கொடுக்கணும். பட் ஆனால் இதெல்லாம் நம்ம ஆள்களுக்கு தெரியாது இல்லையா? நீங்கள் தசம பாகம் 10ல் ஒரு பங்கு கொடுக்கறதுலேயே உண்மையாக இருக்கிறது இல்லை. நீ என்னதான் சொல்லு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆமாம், அன்னைக்கு பிரசங்கமே அதுதான். நீங்கள் எனக்கு அன்பான உண்மை உள்ளவர்களை தேவன் பயங்கரமாக வைத்திட்டு இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நம்ம ஊழியத்திலே சாட்சியை பார்க்குறோம். ஆமேன். ஆமாம், நான்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். ஆமேன். உண்மையாக அவங்க சகோதரிமார்கள், இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். சில நேரம் சொல்லாமல் விட்டுருந்தா மறந்துட, நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எப்போவுமே தேவனுடைய ராஜ்யத்தை கொடுக்கணும் கொடுக்கணும்னாலும் சகோதரிமார்கள் யாராவது பார்க்கும்போது ஃபீல் பண்ணிடக்கூடாது. ஐயோ நான் தான் கொடுக்க முடியாமல் இருக்கிறேன் ஐயோ அப்படின்னு வேதனையே படக்கூடாது. வாஞ்சிக்கணும், சரிங்களா? ஆமேன். தேவன் உங்களை ஒரு நாள் கொடுக்க வைப்பார். நிறைய பேர் அப்படித்தான் வஞ்சி வந்து வாஞ்சித்து இன்னைக்கு கொடுக்குற இடத்துல தேவன் வச்சிருக்கிறார். அவங்களுக்கு தேவன் பெரிய பெரிய நன்மைகள்லாம் செஞ்சிருக்கிறார். கண்ணால் பார்த்துருக்குறோம். ஆமேன். உங்களுக்கு அதை செய்வார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அந்த கொஞ்சத்திலையும் அவங்க உண்மையாக இருந்தாங்க பாருங்க. தேவன் அநேகத்தில் அதிகாரம் வச்சார், அநேகமாக கொடுத்தார். ஆமேன். ஆமாம், அவர் கொடுத்த அமுக்கி சரிஞ்சு விழும்படி மடியில் அளந்து போடுவார்கள்னு ஒரு வசனம் உண்டு. அது எதுக்கு எடுக்கிறது, எதுக்கு எடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நானும் பார்த்துருக்குறேன். உண்மையிலங்க அதை விட பெருசாக தான் அவர் கொடுப்பார். அவர் கொடுத்தாருன்னா அது நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். ஆமாம், அமுக்கி குலுக்கி சரிஞ்சு விழுன்றேன், கண்டிப்பாக விழும். அப்படிதான் தேவன் கொடுப்பார். ஏன்னா தேவன் மேலே இருக்கிற விசுவாசம் தான் அவருக்கு வேணும். நாம் அவரை விசுவாசிக்கணும், நாம் அவரை நம்பணும். இதுக்கு தாங்க அவர் வேலையே செஞ்சிட்ருக்கிறாரு. அதை நம்ம சரியாக செஞ்சிட்டோம்னா நம்மளை ஆசீர்வதிக்கிறதுல என்ன தடை இருக்குது? புரியுதுங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். இப்போ பாருங்க, அநீதியான இந்த உலக பொருளை இதில் உண்மையாக இருக்க பழகணுமா? அதுதான். ஆமேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அநீதியான உலக பொருள்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஆமேன். இதை தேவன் இங்கே என்ன ட்ரைனிங் நடக்குன்னா உண்மை உள்ளவர்களாக நம்மை மாற்றிட்டு இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த சம்பாதிக்கிற இந்த பணத்தில் பண ஆசை உள்ளவனாக இருந்து அழிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் அதில் உண்மையாக இருக்கும்போது, தேவனை நம்பி உண்மையாக இருக்கும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்குது. விசுவாசிக்கிறீங்களா? தேவன் நம்ம எல்லாருக்கும் மெய்ப்பொருளை தருவதற்காக ஆவலோடு இருக்கிறார். இப்போ உங்களுக்கு புரியணுமா சொல்கிறேன். ஆமேன். யோசேப்பு உண்மையாக இருந்தான், எஜமானுக்கிட்ட உண்மையாக இருந்தான். அந்த எஜமானுக்கு துரோகம் பண்ணலை. தேவன் இந்த உலக எல்லா காரியங்களும் தேவனுக்கு நாம் எவ்வளோ உண்மையாக இருக்கிறோங்கிறத டெஸ்ட் பண்ணி நம்மளை உண்மை உள்ளவர்களாய் மாற்றுவதற்காகவே. ஆமேன். அடுத்து சிறைச்சாலையிலையும் உண்மையாக இருக்கிறான். அங்கே சிறைச்சாலை அதிபதி இவன் அதிபதி மாதிரி மாற்றுறான். அதுதான் கடைசியில் அவனை எகிப்துக்கே அதிபதியாக மாற்றிச்சு. அந்த ஓனருக்கும் உண்மையாக இருக்கிறான். எத்தனை பேருக்கு புரியுது? பார்வோனுக்கும் உண்மையாக இருக்கிறான். ஏன்னா கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவன் தான் அநேகத்திலையும் உண்மையாக இருப்பான். கையை தட்டி எத்தனை பேருக்கு புரிஞ்சது? அப்படித்தான் தேவன் இன்னைக்கு உங்கள் கையில் இருக்கிற இந்த கொஞ்சம் ஆசீர்வாதங்களில் நீங்கள் உண்மையாக இருக்கணும்னு விரும்புகிறார். இதில் தான் கோட்டை விட்டுறாங்க. நம்மால் ஒழுங்காக வாங்கின சம்பளத்தில் தசமபாகம் கூட கொடுக்குற கிடையாது. ஆமாம், அது கடன் இருக்குது, லோன் இருக்குது, டியூ இருக்குது, வட்டி இருக்குது, அப்படி இப்படின்றாங்க. ஆமாம், ஆனால் பாருங்கள், தேவன் சொல்கிறார் உற்சாகமாக கொடுக்கணுன்றார். ஆமேன். இன்னிலேருந்து சரி பண்ணிடுங்க. ஆமேன். ஆமாம், உண்மையாக இருப்போம். உடனே தசமபாகத்தை வந்து நிற்கக்கூடாது. ஆமாம், அது பழைய உடன்படிக்கை. இன்னைக்கு தசமபாகமே கிடையாது. தேவனுக்கென்று உற்சாகமாக கொடுக்கிறது. ஆமேன். அந்த இடத்துக்கு வாங்க, அதை விட கூட தான் இருக்கணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன். கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார்கள்.